நண்பர்கள் அனைவருக்கும் முதல்ல என் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாள். அதனால் அவரது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது பொன்மொழிகளில் சிலவற்றை நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், என்னுடைய தாழ்வான வேண்டுகோள். வாங்க வீடியோவை பார்க்கலாம். தோல்விகளை பற்றி நீங்கள் என்றைக்குமே கவலைப்படாதீங்க. லட்சியத்திலிருந்து 1000 தடவை வழுக்கி விழுந்தா கூட, லட்சியத்துக்கு உழைப்பதில் பிழைகள் ஏதாவது இருந்தால் கூட திரும்ப திரும்ப அந்த லட்சியத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. லட்சியத்தை அடைகிறதுக்கு 1000 தடவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அந்த 1000 தடவை நீங்கள் தோல்வி அடைந்தால் கூட இன்னும் ஒரு முறை முயலுங்கள், தவறில்லை. ஆனால் முயற்சியை மட்டும் என்றைக்கும் கைவிட்டுறாதீங்க. பகை, பொறாமை ஆகியவற்றை நீங்கள் வெளியிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அவ வட்டியும் முதலமாக உங்கள்கிட்டே திரும்பி வந்துடும். நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. சுமைகளை கண்டு நீங்கள் எப்போதும் துவண்டு விடாதீங்க. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உங்கள் காலடி கீழே தாங்க இருக்குது. கஷ்டத்தை நீங்கள் நன்கு கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் துணிச்சல் உங்களுக்கு தென்படும். அதை நீங்கள் புரிஞ்சு கொண்டீங்கன்னா துணிச்சல் என்பது நீங்கள் அணியும் ஆடையாக உங்களை அலங்கரிக்கும். உன் வாழ்க்கையின் எந்த ஒரு நாளில் உன் முன்னால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ முன்னாடி செல்கிறாயோ அப்பொழுது தவறான பாதையில் நீ பயணிக்கிறாய் என்று அறிவாய். கோழையும் முட்டாளுமே இது என் விதி, என் விதி அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பான். ஆற்றல் மிக்கவனோ என் விதியை நானே வகுப்பேன் அப்படின்னு சொல்லுவான். உண்மைக்காக நம்ம எதை வேணாலும் துறந்துடலாங்க. ஆனால் எதற்காகவும் உண்மையை மட்டும் துறக்கவே கூடாது. வெற்றிகளை சந்தித்தவன் இதயம் பார்த்தீங்கன்னா பூவை போல ரொம்ப மென்மையாக சாஃப்டாக இருக்கும். ஆனால் தோல்வியை மட்டுமே சந்தித்தவன் இதயம் பார்த்தீங்கன்னா இரும்பை விட வலிமையாக இருக்கும். முதல்ல நம்ம கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளணும். அப்போதான் கட்டளையிடும் பதவி தானாக நம்ம சேரும். நாம் துன்பப்படுவதற்கு பார்த்தீங்கன்னா நம் செயல்களின் காரணமாகத்தான் இருக்கும். அதுக்கு கடவுள் மீது குற்றம் சொல்வது எந்த விதத்திலும் பொறுப்பல்ல. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். உன்னை வலிமையுடையவன் என்று நினைத்தால் நீ வலிமை படைத்தவனாவாய்.
பொய் சொல்லி மட்டும் தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி எப்போ நினைக்காதீங்க. அதுக்கு பெட்டரு உண்மையை சொல்லி மாட்டிக்கலாம். பொய் வாழ விடாது, உண்மையை சாகவும் விடாது. உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என்று எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. பிறரது பாராட்டுக்கும் பழிக்கும் செவிசாய்ச்சிக்கிட்டே இருந்தோம்னா மகத்தான காரியம் எதையுமே நம்மளால சாதிக்க முடியாது. உனக்கு தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உனக்குள்ளேயே உள்ளன. அதை நீ நன்கு புரிஞ்சு கொள்ளணும். உன்னை நீயே பலவீனன் என்று நினைத்து கொள்வதுதான் மிகப்பெரிய பாவம். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளணும். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் இழந்து விடாதே. நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பாருங்க. ஓடுவது முள் கிடையாது, அது உன் வாழ்க்கை. சுமைகளை கண்டு துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உங்கள் காலடிக்கீழ தாங்க இருக்குது. பிறர்க்கென வாழ்பவர்களே வாழ்பவர்கள், மற்றவர்கள் நடை பிணத்திற்கு சமமானவர்கள். உற்சாகமாக இருக்கத் தொடங்குவதுதான் வெற்றிகரமான வாழ்க்கை வாழத் தொடங்குவதற்கான முதல் அறிகுறி. எனவே எப்போதும் சந்தோஷமா இருங்க. எதை பற்றியும் நீங்க கவலைப்படாதீங்க. உண்மைக்காக நீங்கள் எதை வேணாலும் துறக்கலாங்க. ஆனால் எதற்காகவும் உண்மையை மட்டும் நீங்கள் துறந்துடாதீங்க. பூக்களாக இருக்காதே உதிர்ந்து விடுவாய், செடிகளாக இருந்தால் பூத்துக்கொண்டே இருப்பாய். கோழையும் முட்டாளுமே இது என் விதி, இது என் விதி அப்படின்னு சொல்லி நான் புலம்பிக்கினே இருப்பாங்க. ஆனால் ஆற்றல் மிக்கவனோ என் விதியை நானே வகுப்பேன் அப்படின்னு சொல்லி உற்சாகமாக முன்னேறி செல்வான். எப்போதுமே இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி இதயத்திற்கு மட்டும்தாங்க உண்டு. அனைத்திற்குமே நாமே பொறுப்பு. நான் ஏழையாக சாதாரணமானவனாக பிறந்தேன், வாழ்க்கை முழுவதும் போராட்டங்களையும் கஷ்டங்களையுமே சந்தித்துள்ளேன் என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் அதற்கு காரணம் நீங்கள் ஒருவர் மட்டுமே. குற்றத்தை யார் மீதும் சுமத்தாதீங்க. அதனால உங்கள் துன்பம்தான் அதிகமாகும். பெரும் சாதனை செய்வதற்கு 3 நிலைகளை கடந்தாக வேண்டும். அவை ஏளனம், எதிர்ப்பு, அங்கீகாரம்.
தோல்வி என்பது வெற்றிக்கு எதிரானதே அல்லங்க, அது வெற்றியில ஒரே ஒரு பகுதி மட்டுமே. யோசிக்காமல் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் பின்னாளில் உங்களை யோசிக்க வைக்கும். எப்போதுமே பொறாமையை விலக்குங்கள். இதுவரையிலும் நீங்கள் செய்யாத மகத்தான காரியங்களை எல்லாம் நீங்கள் செய்து முடிப்பீர்கள். கடவுளை வழிபடுவதற்கு நீங்கள் உருவம் ஒன்றை கண்டுபிடிக்கலாம். ஆனால் அதைவிட மிக நல்ல உருவம் ஏற்கனவே உள்ளது. அதுதான் மனிதன். நீங்கள் கடவுளை வழிபட ஒரு கோவில் கட்டலாம், அது நல்லதுதான். ஆனால் அதைவிடவும் மிகவும் நல்லது, மிகவும் உயர்ந்தது ஏற்கனவே இருந்து வரும் மனித உடலே. வாழ்வில் எந்த அளவுக்கு நம்ம உயரத்துல போகணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளை நம்ம கடந்தாக வேண்டும். யார் பார்த்தீங்கன்னா ஏழைகள்கிட்டையும் பலவீனமாக இருக்கவங்கள்ட்டையும் நோயுற்றவர்கள்ட்டையும் சிவபெருமானை காண்கின்றார்களோ அவர்களே உண்மையில் சிவ வழிபாடு செய்பவர்கள். நீ செய்த தவறுகளை வாழ்த்துங்கள். அவைகள் நீங்கள் அறியாமலே உங்களுக்கு வழிகாட்டும் தெய்வங்களாக இருந்திருக்கின்றன. முடியும், என்னால் முடியும் என்று உறுதியாக நினைத்தால் முடியாதது என்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. உயிரே போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை மட்டும் கைவிட்டுறாதீங்க. நீ சாதிக்க பிறந்தவன், துணிந்து நில், எதையும் வெல்லும் சக்தி உனக்கு வரும். தோழர்களே, எழுந்திருங்கள். எப்போதும் விழிப்போடு இருங்கள். இலக்கை அடையும் வரை நிறுத்தாதீர்கள். ஆசையற்றவனே அகில உலகத்திலும் மிகப்பெரிய பணக்காரன். அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. செயல் நன்று, சிந்தித்து செயலாற்றுவதே நன்று. உனது மனதை உயர்ந்த லட்சியங்களாலும் சிந்தனைகளாலும் நிரப்புங்கள். அவற்றை ஒவ்வொரு நாளின் பகலிலும் இரவிலும் உங்கள் முன் நிறுத்துங்கள். அதிலிருந்து நல்ல செயல்கள் விளையும். அடுத்தவரின் பாதையை எப்போதும் பின்பற்றாதீர்கள். உங்களது பாதையை நீங்கள் கண்டுபிடியுங்கள்.
தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு, இல்லை என்றால் இந்த உலகம் உன்னை புதைத்துவிடும். உஷாரா இருங்க. நான் எதையும் சாதிக்க வல்லவன், நான் எதையும் சாதிக்க வல்லவன், நான் எதையும் சாதிக்க வல்லவன் என்று சொல்லுங்கள். நீங்கள் உறுதியுடன் இருந்தால் பாம்பின் விஷம் கூட சக்தியற்றதாகிவிடும். பிறரது குற்றங்களை பற்றி ஒருபோதும் பேசாதீங்க. அதனால நமக்கு ஒரு பயனும் இல்லை. நாம் இன்னைக்கு இப்படி இருப்பதுக்கு பார்த்தீங்கன்னா நாம தான் பொறுப்பு. இனி எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அப்படி நம்மை மாற்றிக்கொள்ளும் ஆற்றலும் நம்ம ஒருவர்கள்ட்ட தான் இருக்கு. அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. வானத்தை பாருங்க, நாம் தனித்து இருக்கோம் அப்படின்ட்டு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. இந்த பிரபஞ்சம், இந்த உலகம் முழுவதும் நமக்கு நட்பாக இருக்கு. கனவு காண்பவர்களுக்கும் உழைப்பவர்களுக்கும் மட்டுமே அது சிறந்தவற்றை வழங்குகிறது. அதனால் எப்போதும் கனவு காணுங்கள். பெரும் புள்ளி விவரங்களை சேகரித்து கொண்டிருப்பது கல்வி கிடையாது. மனதை ஒருமுகப்படுத்துவதுதான் கல்வியின் அடிப்படையான லட்சியமாகும். அதனால் எப்போ பார்த்தாலும் உங்கள் பிள்ளைங்களை படிங்க படிங்கன்னு சொல்லாமல் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். எத்தகைய கல்வி தன்னம்பிக்கையை தந்து ஒருவனை தனது சொந்த கால்களில் நிற்கும்படி செய்கிறதோ அதுதாங்க உண்மையான கல்வி. சரியாய் பேசுகிறோமா அப்படிங்கிறத விட சரியானவர்களிடம் பேசுகிறோமா என்பதுதான் மிக முக்கியம். கோழையும் முட்டாளுமே பார்த்தீங்கன்னா இது என் விதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஆற்றல் மிக்கவனோ என் விதியை நானே வகுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதன் தோல்வியின் மூலமே புத்திசாலி ஆகின்றான். எனவே தோல்வியை கண்டு துவண்டு விடாதீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் நம்ம வீடியோ புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் கோடானு கோடி நன்றிகள், வணக்கங்கள்.